முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் என் உடல் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறது. நன்றி. வேலன் அருளால் நான் தினமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் என் மனம் அமைதியாகவும் தெளிவுடனும் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் என் உடல் முழுமையான நல்வாழ்வை அனுபவிக்கிறது. நன்றி. சரவணபவன் வழிகாட்டுதலில் நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் சுவாசம் அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. நன்றி. பழனி ஆண்டவன் கருணையால் நான் நல்லுறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் ஆற்றல் நிலை அதிகமாக உள்ளது. நன்றி. முருகன் பாதுகாப்பில் நான் ஆரோக்கியமாக இருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் என் உணர்வுகள் சமநிலையில் உள்ளன. நன்றி. கந்தவேலன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் உடலில் உயிர் சக்தி பெருகுகிறது. நன்றி. செந்தூர் முருகன் அருளால் நான் முழுமையான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறேன். நன்றி. வேல்முருகன் அருளால் என் உடல் எப்பொழுதும் நலமாக உள்ளது. நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் என் உடல் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறது. நன்றி. வேலன் அருளால் நான் தினமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் என் மனம் அமைதியாகவும் தெளிவுடனும் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் என் உடல் முழுமையான நல்வாழ்வை அனுபவிக்கிறது. நன்றி. சரவணபவன் வழிகாட்டுதலில் நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் சுவாசம் அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. நன்றி.
பழனி ஆண்டவன் கருணையால் நான் நல்லுறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் ஆற்றல் நிலை அதிகமாக உள்ளது. நன்றி. MURUGAN பாதுகாப்பில் நான் ஆரோக்கியமாக இருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் என் உணர்வுகள் சமநிலையில் உள்ளன. நன்றி. கந்தவேலன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் உடலில் உயிர் சக்தி பெருகுகிறது. நன்றி. செந்தூர் முருகன் அருளால் நான் முழுமையான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறேன். நன்றி. வேல்முருகன் அருளால் என் உடல் எப்பொழுதும் நலமாக உள்ளது. நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் என் உடல் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறது. நன்றி. வேலன் அருளால் நான் தினமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் என் மனம் அமைதியாகவும் தெளிவுடனும் உள்ளது. நன்றி. MURUGAN அருளால் என் உடல் முழுமையான நல்வாழ்வை அனுபவிக்கிறது. நன்றி. சரவணபவன் வழிகாட்டுதலில் நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் சுவாசம் அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. நன்றி. பழனி ஆண்டவன் கருணையால் நான் நல்லுறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் ஆற்றல் நிலை அதிகமாக உள்ளது. நன்றி. MURUGAN பாதுகாப்பில் நான் ஆரோக்கியமாக இருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் என் உணர்வுகள் சமநிலையில் உள்ளன. நன்றி. கந்தவேலன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நன்றி.
கார்த்திகேயன் அருளால் என் உடலில் உயிர் சக்தி பெருகுகிறது. நன்றி. செந்தூர் முருகன் அருளால் நான் முழுமையான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறேன். நன்றி. வேல்முருகன் அருளால் என் உடல் எப்பொழுதும் நலமாக உள்ளது. நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் என் உடல் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறது. நன்றி. வேலன் அருளால் நான் தினமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் என் மனம் அமைதியாகவும் தெளிவுடனும் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் என் உடல் முழுமையான நல்வாழ்வை அனுபவிக்கிறது. நன்றி. சரவணபவன் வழிகாட்டுதலில் நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் சுவாசம் அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. நன்றி. பழனி ஆண்டவன் கருணையால் நான் நல்லுறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் ஆற்றல் நிலை அதிகமாக உள்ளது. நன்றி. முருகன் பாதுகாப்பில் நான் ஆரோக்கியமாக இருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் என் உணர்வுகள் சமநிலையில் உள்ளன. நன்றி. கந்தவேலன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் உடலில் உயிர் சக்தி பெருகுகிறது. நன்றி. செந்தூர் முருகன் அருளால் நான் முழுமையான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறேன். நன்றி. வேல்முருகன் அருளால் என் உடல் எப்பொழுதும் நலமாக உள்ளது. நன்றி.